எங்கள் வெல்லும் ஜனநாயக மாநாடு சீட்டை பெறுவதற்காக அல்ல, நாட்டை காப்பதற்காக. நாங்க வந்து சிஎம் கூப்பிட்டு மு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து எங்க கூட்டத்தை பாருங்க, இதை பார்த்துட்டு எங்க ஸ்ட்ரென்த்துக்கு நாங்க பெரிய அளவுல ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம், மூன்றாம் பெரிய கட்சி, அது நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த மாநாட்டில். நாங்க வந்து வெளிப்படையா வந்து நாங்க திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். நாங்க சொல்றது என்னன்னா, எங்களை அப்ரோச் பண்ணாதீங்க மற்றவங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா அவங்க அப்ரோச் பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது நம்ம ஈல்டானா தானே உங்களுக்கு பிரச்சனை.
இல்ல, ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்கு வந்தா விடுதலை சிறுத்தைகளுடைய நிலை
நாங்க ஆட்சியாளர்கள் கிடையாது, நாங்க கூட்டணி கட்சி தான், சரிங்களா? அப்ப நாங்க யாரை எதிர்த்து போராட்டம் பண்றோம், எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோமோ அந்த ஆளும் கட்சி எதிர்த்து சொல்லிடுறேன், அது அதுதான் சார் சொல்ல வர்றேன்.
இல்ல தீர்வு கிடைக்கல ஒரு வருடத்துக்கு மேல.
அந்த கூட்டணி எதிர்த்து தான் நாங்க போராட்டம் நடத்துறோம். உங்க பார்வையில குறை இருக்கு சார், உங்க பார்வையில சாதி இருக்கு சார், நீங்க வந்து உங்க பார்வையில வந்து சிக்கல் இருக்கு, உங்க மனநிலை வந்து நோய் இருக்கு, உங்க மனசுல நோய் இருக்கு, நீங்க அப்படிதான் பாப்பீங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தினீங்க திருச்சியில. நல்ல கூட்டம், அருமையான கூட்டம்லாம் இருந்தது. இந்த அருமையான கூட்டத்தை காமிச்சு முதல்வர் அவர்களையும் பக்கத்துல உட்கார வச்சு கூட்டத்தையும் காமிச்சிட்டீங்க. இது ஒரு சீட்டை அதிகப்படுத்துறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ராஜதந்திரமான ஒரு வேலையா?
எங்கள் வெல்லும் ஜனநாயக மாநாடு சீட்டை பெறுவதற்காக அல்ல, நாட்டை காப்பதற்காக. காரணம் என்னன்னா, எங்க மாநாட்டுல எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மாநாடு பிஜேபிக்கு எதிரான மாநாடு, இந்த மாநாடு ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான மாநாடு, இந்த நாட்டை காப்பதற்கான மாநாடு, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்கான மாநாடு என்று அவர் பேசும்போது டிக்ளேர் பண்ணார். நாங்க சீட்டு வாங்குறது எங்களுடைய தலைவர் வந்து அதன் பிறகு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த மாநாட்டுக்கு வந்து வெற்றி பெற செய்த அனைத்து மக்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காரு, இது ஏதோ இந்த மாநாட்டை நடத்தி இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நடத்தப்பட்ட மாநாடு அல்ல இது. இது இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக, இந்த நாட்டில் பேராபத்தாக இருக்கிற ஆர்எஸ்எஸ் பிஜேபியை மத்திய ஆட்சி அதிகாரத்திலிருந்து, ஒன்றிய ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்ட மாநாடு என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட உளவுத்துறை ரிப்போர்ட்டே பெரிய அளவுல சொல்றாங்க. பத்து லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர் வரையும் கூட அதை சொல்றாங்க. நிச்சயமா வந்து பத்து லட்சம் பேர் நெருக்கமான ஒரு பெரிய கூட்டம் அது.
இல்ல அதைத்தான் கேட்கிறேன். ஆஹ் அந்த கூட்டத்தை காமிச்சதுனால கண்டிப்பா ஒரு இன்னும் ஒரு நான்கு சீட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வாய் வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல அந்த சீட்டு பேரத்திற்கு இந்த மாநாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரி, நாங்க வளர்ந்துருக்கிறோம், அது உண்மை.
இல்ல அந்த வளர்ச்சியை யார்கிட்ட காமிக்க விரும்புனீங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சான்னு கேட்கிறேன்.
நாங்க நாட்டை காப்பாத்துறதுக்காக விரும்பினோம். நாங்க வந்து சிஎம் கூட்டு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து எங்க கூட்டத்தை பாருங்க, இதை பார்த்துட்டு எங்க ஸ்ட்ரென்த்துக்கு நாங்க பெரிய அளவுல ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம், மூன்றாம் பெரிய கட்சி, அது நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த மாநாட்டுல. அதிமுக திமுகவுக்கு அடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டுல
இல்ல அது ஒரு மாநாடு எப்படி உங்களுக்கு தீர்மானிக்கும்? அது ஒரு வாக்கு தானே தீர்மானிக்கும். நீங்க வந்து மூன்றாவது பெரிய கட்சியா இன்னும் நாங்க சொந்த சின்னத்தை கிடைக்கணும் உங்களுக்கு.
ம்
நீங்க சொந்த சின்னத்தில் நிக்கணும், உதயசூரியன் இல்லாமல். ஏன்னா சென்ற முறை திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் சொந்த சின்னத்தில் நின்னாரு, அவங்க உதயசூரியன் சின்னத்தில் நின்னார். அது இல்லாமல் உங்களுடைய தனி சின்னத்துல நிக்கணும், உங்களுடைய வாக்கு வாங்கணும், அதுதானே நிரூபிக்கும்.
இல்ல அது நீங்க
ஏன்னா நாம் தமிழர் சொல்றாங்க நாங்க தான் மூணாவது கட்சின்னு.
இல்ல அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா, நாங்க தனியா நின்று இருந்தோம்னு சொன்னாக்கா எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்க காட்டியிருப்போம். நாங்க இதுவரையும் தனியா போட்டியிடலை. ஆனா ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இந்த மாநாட்டை பொறுத்தளவுக்கு சமீப காலத்துல நிகழ்காலத்துல உங்களுக்கு தெரிஞ்சு கூட அவனே கா வண்டி பிடிச்சி, அவனே வந்து சோறு கட்டிக்கிட்டு, கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு, அவனே தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு, குடும்பம் குடும்பமாக ஒரிஜினலா வந்து வந்து சேர்ந்த ஒரு மாநாடு எங்க மாநாடு.
சேலம் மாநாடு மாதிரி இல்லைன்றீங்க.
பொதுவா நான் சொல்றேன், பொதுவா வந்து மற்றவர்களை போல மற்றவர்களை போல வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்து, தலைக்கு இரநூறுவா இல்லை ஐநூறுரூவா கொடுத்து, அல்லது பி பிரியாணி அல்லது இல்லை அதோடு சேர்த்து பிரியாணி வாங்கி கொடுத்து, இருங்க மது
அதிமுக மாநாடு திமுக மாநாடு எல்லாத்தையும் சேர்த்து தானே சொல்றீங்க.
இருங்க வந்து மது வாங்கி கொடுத்து கம்பல் பண்ணி கொண்டாந்து சேர்த்த மாநாடு இல்லை. நான் வந்து அப்படி கொண்டு வந்து சேர்க்கிறவங்கள பத்தி சொல்றேன். நீங்க யார் வேணுமாலும் வந்து நீங்க அப்படி கொண்டு வந்து சேர்க்கிறவங்கள எடுத்துங்க. நாங்க இவங்களா அவங்களா அப்படின்னு என்கிட்ட கே கொஸ்டின் பண்ணாதீங்க. எங்கள் மாநாடு ஒரு மிக சரியான மாநாடாக, இதுதான் மாநாடு. காசு கொடுத்து பணம் கொடுத்து ஆள் தலைக்கு இவ்வளவு பணம் கொடுத்து கொண்டு வந்து அல்ல அப்படி செஞ்சவங்க யாரா இருந்தாலும் நீங்க கம்பேர் பண்ணீங்க.
இல்ல அதைத்தான் கேட்கிறேன், நீங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அதை நான் சொல்ல, நான் எங்க கட்சியை பத்தி பேசிட்டு இருக்கேன், எங்க மாநாட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன், எங்களுக்கு திரண்ட கூட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் குறிப்பா சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மாநாடு இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக இந்த எங்க மாநாட்டுடைய நாயகர் யார் தெரியுங்களா? எங்கள் தலைவர் அல்ல, எங்கள் தலைவரே அறிவிச்சாரு, இந்த மாநாட்டின் நாயகர் நான் என்று சொல்லுகிறார்கள். அனைத்து தலைவர்களும் வந்து அகில இந்திய தலைவர்கள் உட்பட அனைவரும் பேசினாங்க. எல்லாருமே வந்து நான் தான் இந்த மாநாட்டினுடைய நாயகர்னு சொல்றாங்க. நான் இல்லை, இந்த மாநாட்டினுடைய நாயகர் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு வர்ணாசிரம தர்ம சட்டத்தை, மனுஸ்மிருதி சட்டத்தை இந்த நாட்டினுடைய சட்டமாக கொண்டு வர துடிக்கிறார்கள். ராமராஜ்யத்தை மீண்டும் ஏற்படுத்த முயற்சி பண்ற செய்கிறார்கள். ஆகவே இந்த ராமராஜ்யத்தை முறியடித்து மீண்டும் சமூக நீதி சட்டமாக இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாத்திட வேண்டும், இந்த தேசத்தை பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்ட மாநாடு.
இப்படி நீங்க இவ்வளவு தேசம்
ஆகவே நாங்க வந்து சீட்டுக்காக மாநாடு கூட்டல, நாட்டுக்காக மாநாடு கூட்டணும்.
இல்ல, இவ்வளவு நீங்க தேசத்துக்காக நீங்க கூட்டப்பட்ட மாநாட்டுல அகில இந்திய உங்க இந்தியா கூட்டணியுடைய அகில இந்திய தலைவர்கள் பலர் இங்க வரல அப்படின்னு வருத்தம் இருக்கா?
கூப்பிட்டவங்க வந்திருக்காங்களே.
ம்.
அது யாரும் இவரு மல்லிகார்ஜுன கார்கே மட்டும் அவர் மட்டும்தான் வரல.
மல்லிகார்ஜுன காங்கிரஸ்ல இருந்து.
அவர் வர முடியாததற்கான காரணத்தை அனுப்பியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவருடைய உரையை அனுப்பியிருக்கிறார். அவர் உரையை வந்து இங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் ஒருவராக இருக்கிற திருநாவுக்கரசு எம்பி வந்து வாசிச்சாரு. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வந்தார், கே எஸ் அழகிரி வந்தார்.
ஆனால் காங்கிரஸ் உங்க உங்களுக்கு காங்கிரஸ் மேல ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா, அகில இந்திய தலைமை வரலன்னு?
வருத்தம்லாம் கிடையாது. அது வந்து காரணம் வந்து சும்மா சொல்ற காரணம் இல்ல, அப்படி கிடையாது இல்ல, உண்மையான காரணம். அது மட்டும் இல்லாம வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறல. அந்த வர முடியாததுக்கான காரணங்களை எங்களுக்கு தெரிவித்தது மட்டுமல்ல, அதை உரையை அனுப்பியிருக்காங்கல்ல, அப்போ இந்த மாநாட்டை அவங்க முக்கியமா கருதுறாங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து கலந்துக்கிறாரு. ஒரு மத்திய வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தவர் எம்பியா இருக்கிற திருநாவுக்கரசர் வந்து மல்லிகார்ஜுன கார்கேயுடைய அந்த பேச்சை வந்து அவர் வாசிக்கிறார். அதனால வந்து அது அது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வராட்டியும் கூட அவர் உரை இங்கே வாசிக்கப்பட்டது, உரை வந்து சேர்ந்தது.
அப்ப அதிமுகவுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் போகாதுங்கிறது இந்த மாநாடு மூலமா ஒரு நிரூபிக்கப்பட்டிருக்கு.
நாங்க திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதிமுக வந்து நம்ப தகுந்த கட்சி கிடையாது.
ஆனா அவங்க கூப்பிடுறது ஒண்ணு உண்மைதான். ஏன்னா இந்த இடத்துல ஒரு அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருக்குங்கிறதுக்காக.
எல்லாரும் அப்ரோச் பண்ணுவாங்க தானே, அப்ரோச் பண்ணுவாங்க. அதுல என்ன, நம்ம நீங்க எங்களை அப்ரோச் பண்ணக்கூடாது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியும்.
இல்ல ஒரு வேறு சீட் அதிகமா தரோன்ற மாதிரி ஏதோ பேச்சு வந்து.
அப்ரோச் பண்ணக்கூடாது என்பதற்காக நாங்க வெளிப்படையா பேசுறோம்.
ம்.
நாங்க வந்து வெளிப்படையா வந்து நாங்க திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம், இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறோம். நாங்க சொல்றது என்னன்னா, எங்களை அப்ரோச் பண்ணாதீங்க மற்றவங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா அவங்க அப்ரோச் பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது நம்ம ஈல்டானா தானே உங்களுக்கு பிரச்சனை. ஆஹ்
இல்ல ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்கு வந்தா விடுதலை சிறுத்தைகளுடைய நிலை என்னவா?
வரட்டும் பார்க்கலாம்.
ம். ஏன்னா அவங்க ரெண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துறா தகவல்கள் வருது.
வந்த பிறகு நாங்க என்ன, அவங்க மூணு பக்கமும் நடத்திட்டு இருப்பாங்க. ஏன் வந்து பிஜேபி கூட்டணியும் இருக்கு, அதிமுக கூட்டணி இருக்கு.
ம். அதான் அவரு அவங்க பிஜேபி பக்கம் பேசுறாங்க, அதிமுகவும் பேசுறாங்க, திமுக ஒரு வெற்றி கூட்டணின்றதை எதிர்பார்ப்பாங்கல்ல.
அவங்க எப்போதும் அப்படி பண்றவங்க தானே.
இப்போ நமக்கே நமக்கு தெரிந்த இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுக கூட்டணிக்கு இந்த வட்டம் நல்ல ஒரு இது வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படிங்கும்போது அந்த கட்சியும் எதிர்பார்ப்பாங்க வெற்றி கூட்டணியில் இருக்கணும்னு.
வேற
அப்படிங்கிறதுனால ஒருவேளை அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டால் விடுதலை சிறுத்தைகள்
இல்ல, அவங்க எங்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நேத்து கூட நீங்க பார்த்திருக்கலாம், அன்புமணி ராமதாஸ் தேவையில்லாம வார்த்தைகளை வந்து பேசுறாரு. அவங்களுக்கு இங்க இடமில்லை என்பது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது, இண்டிகேட் பண்ணியாச்சு, பண்ணியிருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஒரு ரெண்டு இடத்துல மட்டுமல்ல, நாலு இடத்துல கூட பேரம் பேசுவாங்க. அது எப்போதும் தேர்தலுக்கு தேர்தல் அவங்களுக்கு. நீங்க இப்ப எங்களை கேட்டீங்களா, அந்த கேள்வி அவங்களை கேட்க வேண்டிய கேள்வி. நீங்க சீட்டுக்காக வந்து பேசுறீங்களா, நோட்டுக்காக பேசுறீங்களான்னு. சீட்டு நோட்டும் தான் நோக்கமே ஒழிய மக்களோ அல்லது மக்களுடைய வந்து மக்களுக்கான நியாயமும் வந்து அவங்களுக்கு முக்கியம் இல்லைங்கிறது கடந்த கால வரலாறும் நமக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்பவும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால வந்து அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி வந்தாக்கா அதன் பிறகு எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு உங்களுக்கு நாங்க வந்து தெரியப்படுத்துவோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பிஜேபி இருக்கிற கூட்டணியிலோ அல்லது பாமக இருக்கிற
ஏன்னா இப்போ பிஜேபி அந்த கூட்ட அதிமுக கூட்டணியில இல்லைங்கிறதுனால இந்த கூட்டணியில வந்து ஒரு சீட்டு அதிகமா பேசுறதுக்காக எல்லா கட்சிகளும் முயற்சி செய்வாங்க. ஒரு ஆப்ப ஒரு எதிர்த்தாப்புல ஒரு தரப்பை காமிச்சு காமிச்சு பயமுறுத்துறது தானே. அந்த மாதிரி இல்லை, இந்த பக்கம் அதிமுக காலியா தான் இருக்கு, பிஜேபி கூட இல்லை.
எப்படி புரியல புரியல. ம்
ஒருவேளை நாங்க அங்க போயிடலாமா, நீங்க சீட்டு ஒன்னு நீங்க நாலு அஞ்சுன்னு கொடுக்கலாம் அங்க போயிடலாமா அப்படின்னு பல்வேறு கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இதை காமிச்சு பயமுறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இல்ல, அப்படி யாரும் இல்லை. எல்லாரும் கொள்கையோடு இருக்காங்க. இங்க யாரும் வந்து கூட்டணி பேரத்திற்காக நோட்டு பேரத்திற்கான கட்சிகள் இங்க இல்லை. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இங்க சிபிஐ, சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, காங்கிரஸ் கட்சி இருக்கு. அவங்க வந்து
எல்லாருமே ஒரு தடவை அதிமுக இருந்தவங்க தான், நீங்களும் அதிமுகவோட இருந்தவங்க தானே.
இல்ல இல்ல அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்
அதிமுக இருந்தோம்னு சொன்னாக்கா இப்ப இன்னைக்கு நம்ப தகுந்த கட்சியா இல்லைங்கிறத எங்க குற்றச்சாட்டு. ஜெயலலிதா இருக்கும் வரையும் வந்து பிஜேபி இடம் கொடுக்கல. பிஜேபியோட வந்து நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க சப்போர்ட்ல ஆட்சியில இருந்துட்டு அவங்கள அவங்க செஞ்ச அனைத்து திட்டங்களும் சட்டங்களுக்கும் மக்கள் விரோத ந நடவடிக்கைகளுக்கும் துணை போயிட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து நாங்க அங்க இல்லைன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்றாங்கன்னா அதுக்கு பின்புலத்துலயும் ஏதோ சதி நடக்குதுன்னு சந்தேகம் இருக்கு. அது இவங்க தெள்ள தெளிவா வந்து நமக்கு இவங்க மக்க மக்கள்கிட்ட வந்து இவங்க இன்னும் தெளிவுபடுத்தவே இல்லை. நாங்க பிஜேபியோட சேர மாட்டோம்னு சொல்றாரு, ஆனா நாளைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால வந்து நாங்க பிஜேபி நான் நான் பிஜேபியோட போனா வந்து அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா பாமகவோட போனாதான் எங்களுக்கு பிரச்சனை. அது மாதிரி இல்லை. நாங்க திமுக கூட்டணியில உறுதியா இருக்கிறோம். திமுக கூட்டணி யாரும் பிளாக்மெயில் எல்லாம் பண்ணல. அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க கேட்பாங்க சார். அது தேர்தலில் வந்து சரிதானே. இப்ப நாங்க வளர்ந்துருக்குறோம். நாங்க வந்து தொண்ணூறுல இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை இல்லை.
ம்
நாங்க இன்னைக்கு வந்து தான் இப்போ இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நீங்க சொன்னது போல இன்னைக்கு ஊரே அரசியல் சக்திகள் அத்தனை பேருமே ஜனநாயக சக்தி அத்தனை பேரும் வியந்து வியந்து பேசுற ஒரு மாநாடா இன்னைக்கு இருக்குது. இந்த வளர்ச்சியை சொல்றேன். அப்போ ஒவ்வொரு கட்சியும் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி டிமாண்டை வந்து கேட்பாங்க தானே.
இல்ல இது நீங்க இல்ல எப்படி இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள்ன்றது இந்த பட்டியலினத்திற்கான கட்சி அப்படிங்கிறத தவிர மேல அதுக்கு மேல விரிய முடியாதுல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு மேல விரிய முடியாதுன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? இன்னைக்கு அது பொது கட்சியா மாறி இருக்கு. பொது த தலைமையா வந்து எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் ஏற்றிருக்காங்க. மக்கள் எல்லாருமே ஏற்றிருக்காங்க. நீங்க நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, ஒரு காலத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கூட்டத்துக்கே புறப்பட்டு வர முடியாது. அங்கங்க வந்து தகராறு நடக்கும், கல்வீச்சு நடக்கும், ஏதேதோ பிரச்சனை நடக்கும். இன்னைக்கு அப்படி இல்லையே, எல்லா இடத்துல இருந்து எல்லாரும் புறப்பட்டு வர்றாங்க. எல்லாருமே வந்து இன்னும் சொல்ல போனா வந்தவங்க அத்தனை பேரும் தலித்துகள் கிடையாது, எல்லாருமே கலந்துதான் வந்திருக்காங்க. எங்க கட்சியில வந்து நிறைய பொறுப்பாளர்கள், நீங்க வந்து நாங்கள் பத்து சதவீதம் பேர் வந்து தலித் அல்லாதவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. அதே போல் வந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் இளைஞர்கள் இருக்கிறாங்க. பத்து சதவீதம் பேர் பெண்கள் வந்து மா மாவட்ட செயலர்கள் இருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி எங்களுக்கு எம்எல்ஏ உங்களுக்கு தெரியும், எஸ் எஸ் பாலாஜி வந்து ஒரு தலித் அல்லாதவர், ஆளூர் ஷானவாஸ் ஒரு இஸ்லாமியர்.
பாலாஜி, ஆமா, அவர் பொது தொகுதி தான்.
அதே போல் கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்புகளில் எல்லாம் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லா சமூகமும் இருக்கிறாங்க. எந்த இல்லாத சமூகம் இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இதை மீண்டும் பட்டியலின மக்களுக்கான கட்சி, பட்டியலின மக்களுக்கான கட்சி அப்படின்னு ஒரு சாதி கட்சியா வந்து சுருக்குவதற்கான அந்த முயற்சி என்பது அது தேவையில்லாதது, அது வந்து தவறானது. உண்மையில் இன்னைக்கு இன்னைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு நாங்க வளர்ந்து நிற்கிறோம்னு சொன்னாக்கா ஒரு சாதியை வச்சுக்கிட்டே வளர்ந்து நிற்க முடியாது.
இல்ல, ஆனாலும் நீங்க உண்மையில் இல்ல, நீங்க மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்றீங்க இல்லையா, அது தனிச்சு நிக்கிற நாம் தமிழர் அவங்க சொல்லலாம், நாங்க தனிச்சு நிக்கிறோம்ட்டு.
ம்
நீங்க என்ன இருந்தாலும் ஒரு கூட்டணியில தான் திருப்பி திருப்பி இருக்கீங்க.
அப்படி கிடையாதுங்க.
ம்.
நீங்க எதை எதை வச்சு மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்றான்னு நீங்க சொல்றது ஒரு வகை ஒரு கிரைட்டேரியா, அதை நான் மறுக்கல. வாக்கு வங்கியை காட்டணும் அப்படிங்கிறது ஒரு கிரைட்டேரியா. வாக்கு வங்கி கூடலாம் குறையலாம்.
இல்ல, வாக்கு வங்கியை காட்டும் என்ன சின்ன சிக்கல்னா, இதுல ரெண்டு சீட்டு மூணு சீட்டு தான் நீங்க நிப்பீங்க.
இருங்க இருங்க, இல்ல நான் சொல்றேன், நீங்க வாக்கு வங்கி கூடலாம் குறையலாம்.
ம்.
இப்ப வந்து திடீர்னு ஒரு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தோம், ஒரு தேர்தலில் திமுக வந்து ரெண்டு சீட்டு மட்டும் வாங்கியிருக்கு, இதை பார்த்துருக்கோம் தமிழ்நாடு வரலாற்றுல. ஒரு தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வரும், அடுத்த தேர்தல் அதிமுக மொத்தமுமே வந்து தோத்து போயிருக்கும். அதை வச்சு வெறும் வந்து இந்த ஓட்டு கணக்கை மட்டும் போட முடியாது. இதுல மக்களுடைய ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்க்கணும். இந்த நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க எவ்வளவு கூட்டங்கள் எங்களுக்கு கூடுறாங்க, இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு ஸ்பான்டேனியஸா வந்தாங்க, இதெல்லாம் தான் கணக்குல எடுத்துக்கணும். நீங்க நாங்க என்ன மாதிரி செயல்படுறோம், எல்லா கிராமங்களிலும் எல்லா ஊர்களிலும் எங்களுக்கு கிளை இருக்கு, கட்சி கிளை இருக்கு. அப்படி வேற கட்சியை நீங்க சொல்ல முடியாது. திமுக அதிமுக அடுத்து அமைப்பு ரீதியா நாங்க வலுவா இருக்கிறோம், எல்லாமும் இருக்கிறோம்.
அமைப்பு ரீதியா இருக்கீங்க, அமைப்பு ரீதியா பூத் கமிட்டில இருந்து எல்லாத்துலயும் இருக்கீங்க.
அமைப்பு ரீதியா நாங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிறோம். அதான் மூன்றாவது பெரிய கட்சி. அது வந்து நாங்க தனிச்சு நின்னோம்னா அதை நாங்க ப்ரூவ் பண்ணிட்டு போயிடுவோம். எங்களுக்கு
அது ஏன் தனிச்சு நிக்கிறதுக்கு அங்க ஒரு என்ன ஒரு சிக்கல் இருக்கு?
அதாவது தனிச்சு நிக்கணும்னா அப்பதான் அரசியலுக்கு நாங்க புதுசா வர்றோம்னா தனிச்சு நின்று எங்க பலத்தை காட்டி நாங்க பேரம் பேசுறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை, நாங்க வந்து ஏற்கனவே நாங்க முப்பது ஆண்டுகளுக்கு மேல
இல்ல, நீங்க முப்பத்தி ஏழு தொகுதியில உங்களுடைய ஆட்கள் வேலை பார்ப்பாங்க. மூன்று தொகுதியில் நீங்கள் இரண்டோ மூன்று தொகுதியிலையோ நீங்க நிப்பீங்க, உங்களுடைய வேட்பாளர் நிற்பாங்க. மிச்சம் முப்பத்தி ஏழு தொகுதியில உங்கள் ஆட்கள் வேலை தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காதுல்ல தனிச்சு நிற்கும் போது.
அதான் கூட்டணி தர்மம் சார்.
ம்.
அப்ப அதுதான் கூட்டணி தர்மம். நாங்க வந்து நாங்க நிக்கிற தொகுதிக்கு மட்டும் நாங்க ஒர்க் பண்ணிட்டு போயிட முடியுமா? அப்ப அதே மாதிரி
இல்ல இல்ல அங்க நிற்கக்கூடிய உங்களுடைய கட்சி பிரதிநிதிகளுக்கு சொல்றேன், ஒரு அங்கீகாரம் வந்து அந்த இடத்துல கிடைக்காம தானே இருக்கும் எப்பயுமே.
அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. அது அவங்க அந்த கூட்டணிக்கு ஒர்க் பண்றது, தலைமை ஒரு கூட்டணி முடிவு எடுக்கிறாங்க, அந்த கூட்டணியில வந்து அவங்க சீட்டு ஒதுக்கப்படுது அப்படின்னு சொன்னாவே அந்த முழுக்க எல்லா அந்த கூட்டணி எல்லா கட்சிக்கும் ஒர்க் பண்றது தான் அதுக்கு அதோடைய ஒப்பந்தம்.
அதோடைய அக்ரிமெண்ட் அப்படிதான். அந்த கூட்டணியுடைய தர்மம் என்பது அப்படிதான். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது எல்லா இடத்துலையும் எங்களுக்கு மரியாதை வந்து கொடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் அந்த தேர்தல் வேலை பார்ப்பாங்க, எல்லா இடத்துலையும் வந்து எங்களுக்கு உரிய முக்கியத்துவம் தான் இருக்கு. எந்தெந்த இடத்துல இப்போ நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் அந்த இடத்துல கொடுக்கலாம். நீங்கள் எங்கே எம்பி சீட்டு கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டு கொடுக்கல, அங்கெல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரத்தானே செஞ்சுருக்காங்க. ஆயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. எங்கள் கட்சியில் இப்போ துணை மேயர் இருக்கிறாரு, ஏகப்பட்ட கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க, ஒன்றிய கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய வந்து இது போல உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு அங்கீகாரம் தானே, அது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்போ உங்களோட நீங்க வந்து திமுகவோட கூட்டணியில ரொம்ப ரொம்ப காலமா அவங்களோட நட்போட தான் இருக்கீங்க. இப்போ இரண்டரை ஆண்டு காலம் திமுக ஆட்சியே நடக்குது. அவங்களோட நீங்கள் மிக உங்க தலைவர் மிகப்பெரிய நெருக்கமா இருக்காரு, உங்க கட்சியும் மிகப்பெரிய திமுக நெருக்கமா இருக்கு. ஆனாலும் இங்க பாதிக்கப்படுற பட்டியலின ஒரு சில சம்பவங்களை இன்னும் அது இன்னும் சரியாகலை அப்படிங்கிறது நீங்க வேங்க வேலா இருக்கட்டும், இப்போ நடந்த ஒரு சின்ன ஒரு சம்பவமா இருக்கட்டும், ஒரு பல்லாவரத்துல இருந்த ஒரு திமுக எம்எல்ஏவோட அதுல இருக்கட்டும், ஒரு சில சம்பவங்கள் எல்லாமே அது அதுக்கு அதற்கான நிவாரணம் சரியா கிடைக்கல.
இல்லை இல்லை
அதற்கு உங்களை போன்ற உங்கள் கட்சி அது எந்த அளவுக்கு குரல் கொடுத்தீங்கன்னு வெளியில தெரியணும்ல.
வெளியில தெரியலையா என்ன?
ம்.
நாங்க திமுக கட்சியினுடைய
வெறும் போராட்டம் மட்டும் சொல்லக்கூடாது. நான் வெறும் போராட்டம் நடத்தணுன்றது மட்டும் கிடையாது. அது அந்த விஷயத்தை சரி செய்யணும்ல. ஒரு உங்களோட உங்களுடைய இன்னும் சொல்ல போனா உங்களோட ஆட்சின்னு கூட வச்சுக்கோங்க. இன்னும் கூட்டணி ஆட்சி நடக்குது, உங்க கூட்டணி கட்சி தான் ஆட்சி பண்றாங்க. இவ்வளவு செல்வாக்கா இருக்கிறவர்கள் உங்களுடைய மக்களுக்கு பாதிப்பு வரும்போது அதற்காக கடுமையான குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல.
இல்ல நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. வேங்கவயல் சம்பவம் நடந்த உடனே உடனடியா இருபத்தி ஆறாம் தேதி சம்பவம் வேங்கவயல்ல, சென்ற ஆண்டு முதலாண்டு இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஆறு சம்பவம். டிசம்பர் முப்பதாம் தேதியே வந்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துறோம். முப்பத்தி ஒன்னாம் தேதி விடிஞ்சா புது வருடம் பிறக்குது. முப்பத்தி ஒன்னாம் தேதி உடனே ரெண்டு நாள்ல போராட்டத்தை அறிவிச்சு எங்க தலைவர் நேரடியாக புதுக்கோட்டைக்கே வந்து ஒரு மாநிலம் தழுவிய அளவில் பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். அது மட்டுமல்ல, அதன் பிறகு அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். எங்கள் மாவ எங்களுடைய தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாவட்ட தலைநகரங்களில் விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் தழுவிய போராட்டங்கள் நடத்துகிறோம். அது மட்டும் கிடையாது, சட்டமன்றத்தில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அது குறித்து கேள்வி எழுப்புறாங்க. முதலமைச்சர்கிட்ட வந்து மெமரண்டம் கொடுக்குறாங்க. எங்கள் தலைவர் முதலமைச்சர் சந்திக்கிறாரு, அவர்கிட்ட வந்து வலியுறுத்துறாரு. அதே போல வந்து டிஜிபியை பார்த்து வலியுறுத்துறோம். இப்போ ஒரு யாரும் இப்போ இதை தான் செய்ய முடியும். ஆனால் விசாரணை அமைப்புகள் அங்கே இருக்கிற வந்து உத்தரவிடுற இடத்துல வந்து ஆட்சியாளர்கள் தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சியாளர்கள் கிடையாது, நாங்கள் கூட்டணி கட்சி தான். சரிங்களா? அப்போ நாங்கள் யாரை எதிர்த்து போராட்டம் பண்றோம்? எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோமோ அந்த ஆளும் கட்சி எதிர்த்து சொல்லிடுறேன்.
இல்ல தீர்வு கிடைக்கல. ஒரு வருடத்துக்கு மேல
அது அதுதான் சார் சொல்ல வர்றேன். அந்த கூட்டணி எதிர்த்து தான் நாங்கள் போராட்டம் நடத்துறோம். நாங்கள் வந்து இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, மக்கள் பிரச்சனைக்கு அத்தனைக்குமே. அது ஸ்ரீமதி இஷ்யூ உங்களுக்கு தெரியும், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி இஷ்யூ.
ம் ம் ம்
அவங்க தலித் பெண் கிடையாது. ஆனா அதுல வந்து போராட்டம் நடத்திய ஒரே கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தான் அந்த கள்ளக்குறிச்சியில போய் போராட்டம் நடத்தினார். அது போல நாங்க நல்ல கூட்டணி கட்சியாகவும் இருக்கிறோம், அதே சமயத்துல ஒரு பொறுப்புணர்வு மிக்க எதிர்கட்சியாகவும் செயல்படுறோம். கூட்டணியில இருந்துகிட்டு யாரும் போராட மாட்டாங்க. நீங்க அதிமுக நடத்தாத போராட்டத்தை, பிஜேபி நடத்தாத போராட்டத்தை கூட்டணி கட்சியில இருந்து கொண்டு நாங்கள் நடத்துறோம்.
பிஜேபிலாம் நடத்துறாங்க, அதிமுகவும் நடத்துறாங்க.
நடத்துறாங்க. இங்க எங்க வேங்கைவயலுக்கு என்ன எங்க நடத்துறாங்க? வேங்கைவயல் பிரச்சனை ஏன் எடப்பா இல்லைங்க, வேங்கைவயல் பிரச்சனையை ஏன் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் எழுப்பவில்லை?
அண்ணாமலை அண்ணாமலைலாம் கடுமையான வார்த்தைகளா இருக்காரு.
வேங்கைவயல் பிரச்சனை ஏன் பிஜேபியினுடைய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபையில் பிரச்சனையாக எழுப்பவில்லை? சும்மா வந்து க கண் துடைப்பு பேசிட்டு இல்லை. நாங்க நாங்க செய்யற போராட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதுக்கு ஈக்குவலா அவங்க பண்றாங்க, சும்மா பேசுறாங்க. ஏன் வந்து பழனிசாமி எண்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறாரு, ஏன் பேசல? ஏன் வெளிநடப்பு பண்ணல? ஏன் சட்டசபையில வந்து அவங்க வந்து பிரச்சனையை எழுப்பல?
திமுகவுக்கு சாதகமா இருக்காங்கன்றீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இது வந்து சாதி பிரச்சனையா இருக்கலாம், அந்த ஆணவ படுகொலையா இருக்கலாம், எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் பொறுப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஏன் நீங்க வந்து தலித் வாக்குகளை வாங்கலையா பிஜேபி போயிட்டு, அல்லது தலித் ஓட்டுல போய் பகுதியில போய் ஓட்டு கேட்கலையா?
தலித்துக்காக கட்சி நீங்க தானே, நீங்க தானே.
அல்ல அதிமுக அப்படி கிடையாது. நீ அதை தான் நான் திருப்பி திருப்பி எங்களை முத்திர குத்தாதீங்கன்னு நான் சொல்றேன். நாங்க நாங்க என்ன, நீங்க பாத்துட்டு போங்க சார், உங்க உங்க பார்வையில குறை இருக்கு சார், உங்க பார்வையில சாதி இருக்கு சார், நீங்க வந்து உங்க பார்வையில வந்து சிக்கல் இருக்கு, உங்க மனநிலை வந்து நோய் இருக்கு, உங்க மனசுல நோய் இருக்கு, நீங்க அப்படிதான் பாப்பீங்க.
நீங்க என்ன சொல்ல வெளியில இருந்து அப்படிதான் பாக்குறாங்கன்றது தெரியும்.
அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் எப்படி செயல்படுறேன்? நான் தமிழர்களுக்கான போராட்டத்தில் நிக்கிறானா இல்லையா? ஈழ பிரச்சனையில நான் நிக்கிறேனா இல்லையா? காவேரி பிரச்சனை நான் நிக்கிறேனா இல்லையா? இஸ்லாமியர் பிரச்சனை நான் நிக்கிறேனா இல்லையா? எந்த பிரச்சனை நாங்க விட்டு வைத்திருக்கோம்? பெண்களுக்கான பிரச்சனை, சாதி பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும், சூழலியல் பிரச்சனைன்னு அனைத்துக்கும் நாங்க முகம் கொடுக்கிறோம்.
இது
நாங்க நாங்க ஒரு பொது கட்சியா இருக்கிறோம். நீங்க வந்து சாதியா பாக்குறீங்கன்னா பிரச்சனை எங்கள்கிட்ட இல்ல, உங்கள்கிட்ட இருக்கு.
இல்ல நீங்க
உங்களுடைய மனநிலை இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த சாதி என்கிற நோய் உங்களை பிடித்திருக்கு. உங்களைன்னா உங்களை சொல்ல, இப்படி பாக்குறவங்களை சொல்றேன்.
புரியுது. இல்ல இல்ல இப்ப நீங்க இவ்வளவு நீங்க நீங்க இவ்வளவு சொன்னாலும் நான் சீமான் என்ன சொல்றாருன்னா, அவங்க அந்த இடத்த கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய நிலைமையில தான் இருக்காங்கன்னு சொல்றாரு.
அதனால அது நாங்க பொறுப்பு கிடையாது அதுக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. அவரு வந்து தவறா பாக்குறாருன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் அவரு சரியாதான், சில இடங்கள்ல அவர் சரியாதான் எங்களை பாக்குறாரு. நாங்களும் வந்து அவர்கிட்ட நல்ல வித நல்ல விஷயம் தான் நாங்க பாராட்ட தான் செய்யறோம். அதே சமயத்துல அவருடைய பாலிடிக்ஸ்ல இருக்கிற சிக்கு சிக்கல்களை நாங்க சுட்டி காட்ட தவறுறது இல்லை. நாங்க கூட்டணியில இருக்கிறதுனால எதையும் விட்டு கொடுக்கல சார். எந்த விஷயத்தையும் நாங்க விட்டு கொடுத்தோம், ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்கல. நான் என்ன சொல்றேன்,
அவர் நீங்க சொல்ற திராவிட மாடலே தவறுங்கிறாரு.
இது அது வந்து ஆரியத்துக்கு தான் துணை போகும், அது வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு தான் துணையா போகும்.
திராவிட மாடலே தவறு. நீங்க அப்படிதான் சொன்னீங்க. அவர் பி டீம் பி டீம் நீங்க இப்ப அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட ஆளு என்ன சோதனை நடத்துறாங்க.
அதுதான் அதுக்கு தான் நடத்துறாங்க. நாங்க எங்க நான் அப்படி இல்லை, பி டீம் இல்லைன்னு மக்கள் நம்பணும்னு அந்த சோதனை நடத்துறாங்கன்னு நான் சொல்றேன்.
இப்ப அவர் பி டீம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா?
நான் சொல்ல புரியுதா இல்லையா?
ம்.
அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சார் பிஜேபி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாங்க. இங்கே திமுக உடைய வாக்குகளை சிதறடிக்கணும், திமுக கூட்டணியில் இருக்கிற வாக்குகளை சிதறடிக்கணும். அப்ப இங்கே வந்து என்ன பண்ணணும், ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும். என்ன ஸ்ட்ராட்டஜி? இங்க எப்போதும் பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்க, பிஜேபிக்கு ஓட்டு விழுவாது. பிஜேபியோடு சேர்ந்திருந்தா அதிமுக வந்து தோத்து போயிடும் தான் கடந்த கால வரலாற்றை மனசுல வச்சுக்கிட்டான். இங்க பாருங்க, நாங்க ஒட்டுமில்ல உரமில்ல, எங்க நம்புங்க, நாங்க பிஜேபி விட்டு வந்துட்டோம், நாங்க இனிமே சேர மாட்டோம், எங்க நம்புங்கன்னு ஏன் கத்திக்கிட்டு கிடக்குறாரு எடப்பாடி? பிஜேபியோட இருந்தா ஓட்டு விழான்னு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய மண்ணுடைய தன்மை என்னன்னா பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்க, சங்க பரிவாரங்களை ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ அப்போ பிஜேபி இல்லாதவர்களை வலுப்படுத்தணும். எப்படி வலுப்படுத்துறது? ஆமா ஆமா அதிமுகவும் எங்களுக்கும் தொடர்பு இல்லதான் அப்படின்னு காட்டிக்கணும். அப்பதான் அதிமுக ஓட்டு போகும். சீமானை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும். சீமானை போய் வந்து அவரை ரைடு விட்டு, இந்த பாரு ஒன்றிய அரசு தான் இதை பண்ணுது, பிஜேபி அரசு தான் பண்ணுது, மோடி ஆட்சி தான் பண்ணுது அப்படின்னா சீமானுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்லை, சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் பிஜேபிக்கும் ஒரு சொல்லிடுறேன் இருங்க இருங்க சார், பிஜே இல்ல நான் சொல்லிடுறேன், நாம் தமிழருக்கும் பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லை, அதனால வந்து பிஜேபி எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போட்டுறாதீங்க, நாம் தமிழருக்கு போடுங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி.
இது இது உங்களோட கேசியமா கூட இருக்கலாம்ல, இது உங்க பார்வையா இருக்கு.
அப்ப இங்க இந்த ஸ்ட்ராட்டஜி கையில எடுத்திருக்காதான் ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகம், ஒரு ரைடு நாடகத்தை நாம் தமிழர் மீது ஒன்றிய அரசு நடத்திருக்கு.
இது இது உங்களுடைய பார்வை, இது உங்களுடைய பார்வையா இருக்கலாம், உண்மையான பார்வை.
எது இதுதான் சார் உண்மையான பார்வை, சரியான பார்வை. ஒண்ணு மறுநாளே சொல்லிட்டாரு சீமான், இது பாருங்க நாங்க பிடிஎம் இல்ல பாருங்க, அதுக்காக தான் இவங்க ரைட் நடத்துறாங்க, அதுக்காக தான் நடத்துறாங்க.
மிக்க நன்றி. அதாவது தமிழக அரசியல் சூழல், தேர்தல் களத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள் மற்றும் உங்களுடைய திருச்சியுடைய வெல்லும் சனநாயக மாநாடு இவற்றை பற்றி எங்களிடம் கலந்துரையாடியதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்ததற்கு.
நன்றி நன்றி.